சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க mathy's legal lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
என்னது புது நம்பராக இருக்குது? ஒரே நிமிஷம் சார். வணக்கம். நீங்கள்? ஓகே, என்ன விஷயம் சார்? போலி டாக்குமெண்ட் வச்சு இது பண்ணிட்டாங்களா? ஓகே ஓகே ஓகே, அங்கே கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாங்க. இதை பற்றி அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு நானே உங்களை வந்து கூப்பிட்றேன் சார். ஓகேங்களா? நீங்கள் எனக்கு அந்த டாக்குமெண்ட் மட்டும் கொஞ்சம் அனுப்பிவிடுங்க. உங்கள்கிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்கோ அதையும், அவங்க என்ன டாக்குமெண்ட் வச்சுருக்காங்களோ அதையும் அனுப்பிவிடுங்க sir. Okay, thank you sir. Indhu ஃப்ரீயாக இருக்கீங்களா? ஒரு சின்ன ஒரு ஃபோன் வந்தது, ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கு.
ம். ம்.
அதை பேசலாமா?
அதான் பேசிட்டு இருக்கீங்க.
ஓகே
என்ன புதுசா பேசலாமான்னு நடுவுல இருந்து வரீங்க.
ஓகே, ஒன்றும் இல்லை.
ஆ.
ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட வீட்டோட பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது அவங்களுடைய பரம்பரை சொத்தாமல் அதை வந்துட்டு ஃபேக் டாக்குமெண்ட் மூலியமா இன்னொருத்தர் வந்துட்டு அந்த சொத்து எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடி இப்போ வீட்டுக்கு வந்து தகராறு பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அது விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு நம்ம ஏழுமலை ஒரு ஃப்ரெண்டோடைய ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொன்னார். என்ன பண்ணலாம்?
முதல்ல அந்த டாக்குமெண்ட்டோட சாஃப்ட் காப்பி எனக்கு அனுப்ப சொல்லுங்க.
அனுப்பிட்டேன்.
முதல்ல எந்த ரீசன் வச்சு அவங்க வந்து அது ஃபோர்ஜ் டாக்குமெண்ட்டா இருக்கும்னு அவங்க கன்ஃபார்மா சொல்றாங்களா? இல்ல டாக்குமெண்ட்டே கண்ணு முன்னாடி பார்த்தாங்களா?
சம்மந்தப்பட்டவங்ககிட்டே அந்த டாக்குமெண்ட்டை காட்டி இந்த சொத்து எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி அவங்க கே பேசுகிறாங்க.
அப்படின்னா நீங்க அந்த டாக்குமெண்ட் எனக்கு அனுப்புங்க.
ஓகே
எனக்கு யார் பக்கம் இருக்கிறது உண்மைன்னு நான் வெரிஃபை பண்ணி சொல்றேன்.
ஓகே சரி, இது இந்த ஃபேக் டாக்குமெண்ட் இஷ்யூ வந்து நிறைய போயிட்டு இருக்குது. இது சில சந்தேகம் இருக்குது, கேட்கலாமா?
ம். நான் ஆரம்பிச்சிட்டீங்கல்ல?
ஓகே சரி, வந்து இப்போ நம்மளுடைய சொத்து இல்லைன்னா வீட்டை வந்துட்டு ஒருத்தர் வந்து ஃபேக் டாக்குமெண்ட் மூலியமா அந்த சொத்தை வந்துட்டு ஆக்குபை பண்ண முயற்சி பண்ணாங்கனாக்கா நம்ம என்ன செய்யணும் முதல்ல?
முதல்ல அவங்க எதை பேஸ் பண்ணி இது என்னோட சொத்து அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிற டாக்குமெண்ட்டை, எவிடன்ஸை நீங்க கலெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அதை வச்சு தான் அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியும்.
சரி, இப்போ ஆப்போசிட் பார்ட்டி வச்சிருக்கிற டாக்குமெண்ட் வந்து ஃபேக்குன்னு நிரூபிக்கணும்னா நமக்கு என்னென்ன மாதிரியான சாட்சியங்கள், டாக்குமெண்ட்டு இதெல்லாம் தேவைப்படுது?
டாக்குமெண்ட்ஸ் முதல்ல அது கிரைய பத்திரமா, சேல் டீடா, இல்லை வந்து செட்டில்மெண்ட் டீடா, என்ன டீடு அப்படிங்கிறத முதல்ல வெரிஃபை பண்ணுங்க. அப்படி அந்த டீடு முதல்ல என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்ல ரிஃப்ளெக்ட் ஆகுதான்னு பாருங்க. என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்லயோ லேண்ட் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ், அதாவது பட்டா, இப்போ சிட்டாங்கிறது கிடையாது. ஸோ ஏ ரெஜிஸ்டர்லேயோ பட்டாலேயோ இல்லை ஈஸிலேயோ ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னா அவங்க ஒரு டாக்குமெண்ட்டை நிஜமாவே எக்ஸிஸ்டன்ஸ்ல இருக்கு அப்படின்னு அர்த்தம். இது வந்து தப்பான ஆவணம் நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இது உங்களோட இடம் தான், உங்களோட ப்ராப்பர்ட்டி தான் ப்ரூவ் பண்றதுக்கு என்னென்ன எவிடன்ஸ் உங்களால் ரெடி பண்ண முடியுமோ நீங்க ரெடி பண்ணிக்கணும்.
இப்போ ஃபேக் டாக்குமெண்ட் மூலியமா ஒரு சொத்து வந்துட்டு விற்கப்பட்டிருக்குது அப்படின்னாக்கா அந்த சொத்தை வாங்கினவருக்கு என்ன நிலைமை உண்டாகும்? அவருக்கு சட்டத்துல ஏதாவது தண்டனைகள் இருக்குதா?
ஃபேக் டாக்குமெண்ட்னா என்ன அப்படின்னா இருக்கிறத மறைச்சு உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கறதோ, இல்லை உங்க கையில ஒரு டாக்குமெண்ட்டா கொடுக்கறதோ, இல்லை இல்லாத ஒன்றை கிரியேட் பண்ணி ஃபோர்ஜரி பண்ணி உங்க கையில கொடுக்கறதோ அதுதான் வந்து ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுமே வந்து அடுத்த முன்னாடி தப்பு தான். இருக்கிறத மறைக்கிறதும் சரி, இல்லாததை கிரியேட் பண்றது, அதாவது ஃபேப்ரிகேட் பண்றதுன்னு சொல்லுவோம். ஸோ ரெண்டுமே வந்து தப்பு தான். ஸோ இந்த மாதிரி ஃபேப்ரிகேட் பண்றவங்க பண்ற எல்லா டிரான்சாக்ஷனுமே வந்து வாய்ட் அபினிஷியோ சொல்லுவோம். அதாவது அதுல இருந்து ஆரம்பி அந்த ஃபேக் டாக்குமெண்டால கிரியேட் ஆகுற எந்த ஒரு சக்சஸ்ஃபுல் டிரான்சாக்ஷனும் வந்து செல்லாது. அது வந்து நம்ம கோர்ட்ல போய் டிக்ளேர் பண்ணி நம்மளால ப்ரூவ் பண்ணிக்க முடியும்.
இப்போ ஃபேக் டாக்குமெண்ட் மூலியமா வந்துட்டு காட்டப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி வந்துட்டு வாங்கி ஏமாந்தவருக்கு நிவாரணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
முதல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்குறீங்கனாலோ மொத எல்லா டாக்குமெண்ட்டும் செக் பண்ணுவோம். இது வந்து லீகல் டாக்குமெண்ட்ஸா, வேலிட் டாக்குமெண்ட்ஸா, கரெக்ட் டாக்குமெண்ட்ஸான்னு சொல்லிட்டு ஒரு அட்வொகேட் வச்சு நம்ம ப்ராப்பராக வெரிஃபை பண்ணணும். இன் ஜென்ரல் இப்போல்லாம் எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்து எல்லாருக்கும் புரியிற மாதிரி தான் இருக்கு. முதல்ல நீங்க லேண்ட் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் வெரிஃபை பண்ணணும், அதுக்கப்புறம் டைட்டில் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணணும், அந்த இடத்துல போய் நீங்க விசாரிக்கணும், இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு விசாரிக்கணும். இந்த மாதிரிலாம் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் மெஜாரிட்டி இப்பெல்லாம் வந்து நம்ம இடம் வாங்குறதும் சரி ப்ராப்பர்ட்டி வாங்குறதும் டிசைட் பண்றோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஃபேக் டாக்குமெண்ட்னு அப்போ நமக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கோர்ட்டை போய் நம்ம கேஸ் தாக்கல் பண்ண முடியும். அது வந்து கோர்ட் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் தான். ஃபேக் டாக்குமெண்ட் அப்படிங்கிறத ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா நீதிமன்றத்துக்கிட்ட நம்ம நிவாரணம் கேட்க முடியும், நம்ம வந்து ரெமெடி கேட்க முடியும். ஆனா இது எந்த அளவு கோர்ட் வந்து பாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவங்களோட டிஸ்கிரிப்ஷன் தான். இடம் வாங்கும்போது நீங்க வந்து எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணுங்க, ஈஸியாக வெரிஃபை பண்ணுங்க, லேண்ட் ரெக்கார்ட்ஸ் பாருங்க, போய் விசாரிங்க, அப்ரூவல்ஸ் வெரிஃபை பண்ணுங்க. எல்லாத்தையும் விசாரிச்சு உங்களுக்கு அந்த லிங்க் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பரா இருக்கா அப்படின்னு நீங்க செக் பண்ணீங்கன்னாலே உங்களுக்கு வந்து மெஜாரிட்டி வந்து இது ஒரிஜினல் டாக்குமெண்ட்டா இல்லை இதை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு நமக்கு தெரிய வந்துடும். ஸோ நம்ம தான் உஷாரா இருக்கணும்.
இப்படி அடுத்தவங்களோட ப்ராப்பர்ட்டியை ஃபேக் டாக்குமெண்ட் மூலியமா அபகரிக்கிறவங்க, அவங்களுக்கு துணையாக வந்து இருந்துட்டு அதுக்கான டாக்குமெண்ட்டை தயார் செஞ்சு கொடுக்குறவங்க, அந்த டாக்குமெண்ட்டுக்கு சாட்சியாக நிற்கிறவங்க, இவங்களுக்கு என்னென்ன மாதிரியான தண்டனைகள் எது எது மூலியமா கிடைக்கும்?
இது எல்லாத்துலயுமே ஃபோர்ஜரி அப்படிங்கிற செக்ஷன்லையும் forgery of making a false document அப்படிங்கிற செக்ஷன்லையும் கவர் ஆகும். அதாவது section three thirty six, three thirty five கீழே. இதுல வந்து மினிமம் டூ இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட் கிடைக்க சான்சஸ் இருக்கு, ஃபைனும் இம்போஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணவங்களும் சரி, அதை ப்ரிப்பேர் பண்ண ஹெல்ப் பண்ணவங்களும் சரி, அந்த ஃபேக் டாக்குமெண்ட்டை யூஸ் பண்ணி ஃபோர்ஜரி இன்டென்ஷனோட மற்றவங்கள்ட்ட விற்க ட்ரை பண்றதும் சரி, இல்லை லீகல்னு காமிச்சிக்கிறதும் சரி, எல்லாமே வந்து ஃபோர்ஜரியில் அட்ராக்ட் ஆகும். அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த அஃபென்ஸ் கீழே தண்டனை கிடைக்க சான்சஸ் இருக்கு.
சரி, ஒரு ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட் வந்துட்டு ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட்டா அப்படின்றது எதை வச்சு தெரிஞ்சுக்க முடியும்?
இப்போ நான் சொன்ன மாதிரி தான் ஈஸியில் ரிஃப்ளெக்ட் ஆகுதான் நீங்கள் செக் பண்ணீங்கனாலே உங்களுக்கு மெஜாரிட்டி டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகிடும். ஈஸியில் வந்து ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்டோட லிங்க், இப்போ இந்த ப்ரெசென்ட் டாக்குமெண்ட். முன்னாடிலாம் வந்து ஜஸ்ட் லைக் that நார்மலாக நீங்கள் போனீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா வந்துடலாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணுவாங்க, எந்த டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு ரைட் இருக்குன்னு செக் பண்ணுவாங்க. அந்த டாக்குமெண்ட்டை ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்டோட லிங்காக கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த கன்சர்ன்ட் ஓனர் எல்லாரும் சரி, விட்னஸும் சரி, எல்லாரும் ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் இப்போ ரெஜிஸ்ட்ரேஷனே பாசிபிள். ஸோ நம்ம எல்லாத்தையும் ப்ராப்பராக வெரிஃபை பண்ணிட்டு என்கொயரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போய் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எதுவாக இருந்தாலும், ஏன் அசைவு சொத்துனாலும் சரி, அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷனே ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இப்போவெல்லாம் வந்து ஃபேப்ரிகேஷன் அப்படிங்கிறது வந்து கம்மி தான். ஆனால் நம்ம தான் வந்து ப்ராப்பராக வெரிஃபை பண்ணணும். நீங்கள் ஒரு அட்வொகேட்டை வச்சு எல்லா டாக்குமெண்ட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னாலோ, இல்லை அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க அங்க ஆல்ரெடி அங்க குடியிருக்கிறவங்க, அவங்க வாங்கினவங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அப்பார்ட்மெண்ட்னும் சரி, இப்போ வேக்கண்ட் லேண்ட் பிளாட்ஸ் விற்கிறவங்களும் சரி, எல்லாத்துக்கும் காமன் டாக்குமெண்ட்ஸாக தான் இருக்கும். ஸோ நீங்க அங்க உட்காந்து நீங்க விசாரிச்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இண்டிவிஜுவல் ஹவுசஸ் அப்படின்னா அக்கம் பக்கத்துல விசாரிங்க, இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க, அவங்க சொல்ற கண்டென்ட்ஸ் எல்லாம் ஈஸியில் அந்த பேர்லாம் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுங்க. ஏ லேண்ட் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் பாருங்க, எல்லாமே ப்ராப்பரா வந்து அந்த லிங்க்ல வருதா அப்படின்னு கேளுங்க. இன்கேஸ் இறந்தவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வாரிசு யாராவது வித்திருந்தாங்க அப்படின்னா இது வந்து அவங்களோட வாரிசு தானா அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு டெத் லீகல் சர்டிஃபிகேட்ஸ் கேளுங்க. அண்ட் அவங்க ரெஜிஸ்டர் பண்றதுக்கு இவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா, பவர் ஆஃப் அட்டார்னி ஏதாவது கொடுத்துருக்காங்களா, தேவைப்பட வேண்டியதுல பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்து பண்ணியிருக்காங்களா, ஸோ எல்லாத்தையும் நீங்க ப்ராப்பரா வெரிஃபை பண்ணி பண்ணுங்க.
இப்ப நீங்க ஏதாவது ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா முதல்ல அதோட தாய் பத்திரம் ஒரு முப்பது வருஷத்துக்கு குறையாம பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்கணும். அந்த டாக்குமெண்ட்டை வச்சுட்டு நீங்க ஈஸியா வெரிஃபை பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்க சர்வே நம்பர் வந்து three thirty six bar four A இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம exactly three thirty six bar four ஏன்னு சொல்லிட்டு ஈஸி வெரிஃபை பண்ணக்கூடாது. நம்ம என்ன செக் பண்ணோம் அப்படின்னா த்ரீ தேர்ட்டி சிக்ஸ், அதாவது அதோட பேரண்ட் சர்வே நம்பரையும் உள்ள இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா அதுல இருந்து வேற ஏதாவது உங்களுக்கு டிரான்சாக்ஷன் அரைஸ் ஆயிருக்கா, ஏதாவது மார்ட்கேஜ் இருக்கா, இல்ல ஏதாவது எக்ஸ்டென்ட் ஆஃப் லேண்ட் வந்து யாருக்கும் கன்வே ஆகாம தனியா நிக்குதா அப்படின்னு உங்களுக்கு ஃபுல் ஹிஸ்டரி வந்து அந்த ஒரு survey number, parent survey number உங்களுக்கு தெரிஞ்சிடும். சோ நீங்க வந்து full survey number plus parent survey number போட்டு நீங்க என்ட்ரி எடுத்துட்டு வரணும். இன் ஜென்ரல் ஈஸி அப்படின்னா அதுல வந்து எல்லா டிரான்சாக்ஷன்ஸும் நீங்க ரெக்கார்ட் ஆயிருக்குமான்னு கேட்டீங்கன்னா ரெக்கார்ட் ஆயிருக்காது. ஈஸில சில என்ட்ரிஸ் வந்து மிஸ் ஆகும் ஆயிருக்கும். சோ நம்ம தான் வந்து ப்ராப்பரா வெரிஃபை பண்ணணும். இந்த என்ட்ரி சோ அண்ட் சோ இல்லாம இருந்துச்சு அப்படின்னு நம்ம போய் எஸ்ஆர்ஓ ஆபீஸ்ல போய் சோ அண்ட் சோ என்ட்ரி இல்ல, சோ இந்த என்ட்ரி ஆட் பண்ணணும், இந்த டிரான்சாக்ஷன் வந்து உண்மையா அப்படின்னு போய் நம்மளே எஸ்ஆர்ஓ ஆபீஸ் ஒரு லெட்டர் கொடுத்து நம்ம வெரிஃபையும் பண்ணலாம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு ப்ராப்பரா நீங்க வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஏமாத்துறவங்க எப்பவுமே இருக்காங்க, எல்லா ஃபீல்ட்லயும் இருக்காங்க. ஆனா நம்ம தான் உஷாரா இருக்கணும்.
சரி, இப்போ நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன சொல்ல வேண்டியிருக்கு, என்னென்ன டாக்குமெண்ட் கேட்க வேண்டியிருக்கு?
அவர்கிட்ட என்னென்ன ப்ரூஃப் இருக்கோ, முதல்ல அவர் ஃபேப்ரிகேட்டட் டாக்குமெண்ட்னு சொல்றாரு இல்லையா, அந்த ஃபேப்ரிகேட்டட் டாக்குமெண்ட்டும் சரி, இவர் சைடு டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கு, இவரோட பரம்பரை சொத்துன்னு சொல்றாரு இல்லையா, அப்படின்னா அவங்க தாத்தா அந்த அவங்க பேர்ல இருக்கிற டைட்டில் டீடும் சரி, பட்டா சரி, அந்த மாதிரி என்ன எவிடன்சஸ் டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ, அவங்க கிட்ட ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ரெசிப்ட் எல்லாம் கரெக்டா இருந்துச்சுன்னா அதையும் கொண்டு வர சொல்லு, கரண்ட் பில்லு, இந்த மாதிரி அவங்க பேர்ல இருக்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அவங்க தாத்தாவோட சொத்துனா அவங்க தாத்தாவோட சொத்தோட டைட்டில் டீடு இல்ல பட்டா, அதுக்கப்புறம் பரம்பரை சொத்து அப்படின்னா யாரு அவங்க அப்பா பேர்ல ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ரெசிப்ட்ஸ் இருக்கும், அது அவங்க இல்ல அவங்க அப்பா பேர்ல பட்டா மியூட்டேட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே,
ஸோ அந்த மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்துருங்க. மினிமம் தேர்ட்டி இயர்ஸ் ப்ரூஃப், நீங்க அங்கதான் இருக்கீங்க, பொசிஷன் உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்கனாலே என்ன ஃபேப்ரிகேட்டட் டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணாலுமே அதை செல்லாது, கவலைப்படாதீங்க.
இந்த ஃபேக் டாக்குமெண்ட் குறித்து இன்னும் வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுனாக்கா கமெண்ட் செக்ஷனில் மறக்காம தெரிவிங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்க மறக்காம mathy's legal lens subscribe பண்ணுங்க.
இந்த செக்ஷனை தப்பா பயன்படுத்தி மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது இல்ல ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா உங்க மேல டெஃபமேஷன் சூட் ஃபைல் பண்ணலாம். அவங்களுக்கு மான நஷ்ட வழக்கு கூட நீங்க ஃபைல் பண்ணிட்டு உங்களுக்கு காம்பன்சேஷன் அவார்ட் பண்ணவும் சான்சஸ் இருக்கு. கோர்ட்டோட டைமை வேஸ்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு கண்டெம்ட் சார்ஜஸும் போடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. சட்டம் வந்து எப்பவுமே காமன் தான், ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. இதை மிஸ்யூஸ் பண்றது அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனையா இருக்கு. சட்டம் வந்து பொதுவாகவே பெண்களுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்கு. ஆனா அப்படி கிடையாது. எல்லாருமே அவங்கவுங்க பொறுப்பையும் சரி கடமையும் சரி, இன்கேஸ் தப்பா இருந்துச்சுன்னா அது அவங்க பக்கம் தப்பு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதையும் சரி தெளிவா பண்ணாங்க அப்படின்னா சட்டம் எல்லாருக்கும் கை கொடுக்க தான் செய்யும்.